ගේ කාල්ටන් නිවස බලා ගමන් කරනු ඇති බව තමයි මේ වන විට වාර්තා වන්නේ. ඉතින් ඔබට පේනවා රැස්ව සිටින
இலங்கையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த சிறப்பு வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் தொடர்பான சட்டம் இயற்றப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா ஆகியோர் தங்களது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ இல்லங்களில் இருந்து வெளியேறி இருக்கின்றார்கள். மஹிந்த ராஜபக்சவும் வெளியேற இருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில்தான் இலங்கைக்கான சீன தூதுவர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து பேசியிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தென்னிலங்கையிலே ஒரு பரபரப்பான நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் நீக்கல் தொடர்பான சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு 150 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருந்தது. 151 பேர் இதற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள். எதிராக ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் வாக்களித்திருந்தார். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் மட்டும்தான் இதற்கு எதிராக வாக்களித்திருந்தார். சபையில் இருந்த அனைவருமே வாக்களித்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் மூன்றாம் வாசிப்பு திருத்தங்களின்றி நிறைவேற்றப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் காலை 11:30 மணியளவில் இது தொடர்பான விவாதம் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில்தான் முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியிருக்கின்றார். கொழும்பு கெக்டர் கொப்பேகடுவ மாவட்டத்தில் இருக்கின்ற தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை அவர் காலி செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை முன்னாள் ஜனாதிபதியான சந்திரிகா அவர்களும் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை காலி செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர இன்றைய தினம் மஹிந்த ராஜபக்சவும் தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவார் என்று பொதுஜன பெரமுனவின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் தகவல் தெரிவித்ததாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகின நிலையில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தற்பொழுது வெளியேறுவதற்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அவர் வெளியேறி இருக்கலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது இலங்கைக்கான சீன தூதுவர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து பேசியிருப்பதாக கூறப்படுகின்றது. இதன்போது ஒரு கேள்வி எழலாம். மஹிந்த ராஜபக்ச, அது தவிர சந்திரிகா, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் தான் தங்களது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுகின்றார்கள். ஆனால் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச தொடர்பாக எந்த தகவலும் இல்லை என்று நீங்கள் யோசிக்கலாம். அதாவது மஹிந்த ராஜபக்சவும் சந்திரிகாவும் மைத்ரிபால சிறிசேன ஆகிய மூவரும் தான் தற்பொழுது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ இல்லத்திலே வாழ்ந்து வருகின்றார்கள். கோட்டாபய ராஜபக்ச அவர்களும் அதேவேளை முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்களும் அவர்களது இல்லங்களில் தான் வாழ்ந்து வருகின்றார்கள். எனவே தற்பொழுது அதை பயன்படுத்துகின்ற, அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ இல்லங்களை பயன்படுத்துகின்றவர்கள் தான் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஏற்கனவே 2 பேர் வெளியாகி இருக்கின்ற நிலையில் மஹிந்த ராஜபக்சவும் வெளியேற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான சூழ்நிலையில் அங்கு ஒரு பதட்டமான சூழல் நிலவுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அங்கிருக்கின்ற மத குருக்கள், பௌத்த மத குருக்கள் யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த ஒரு ஜனாதிபதியை இவ்வாறு நீங்கள் வெளியேற்றுகின்றீர்கள், இது சரியா, அவருக்கான பாதுகாப்பு தொடர்பாக எல்லாம் இங்கு பல கேள்விகள் எழுப்பப்படுகின்றது என்று கூறப்படுகின்றது. அந்த வகையில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தங்காலையில் இருக்கின்ற அவரது இல்லத்துக்கு செல்ல இருப்பதாக கூறப்படுகின்ற நிலையில் சிங்களவர்கள் சிலர் இவ்வாறு மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இப்படியான சூழ்நிலையில் தான் இலங்கைக்கான சீன தூதுவர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருக்கின்றார். அடுத்தது என்ன நடக்கும், ஏன் அவர் இவ்வாறு சந்தித்தார் என்பது தொடர்பான, சந்திப்பு ஏன் ஏற்பட்டது என்பது தொடர்பான கேள்வியும் இங்கு எழுந்திருக்கின்றது. இவற்றையெல்லாம் கடந்து இது சரியா தவறா என்பது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக மட்டங்களிலும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அதிகளவான செலவுகள் செய்யப்படுகின்றது, அவர்களுக்கு இவ்வாறு சிறப்புரிமைகள் தேவையில்லை என்பதுதான் அனுரகுமார திசநாயக்கவின் கருத்தாக இருக்கின்றது. அவர் தொடர்ந்து இந்த கருத்தை முன்வைத்து வருகின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளை நாங்கள் நீக்குவோம் என்று அவர் முன்பே வாக்குறுதி அளித்திருந்தார், அதன்படி அதை செய்திருக்கின்றார். ஆனால் இதிலே இன்னும் ஒரு கேள்வி இருக்கின்றது என்னவென்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செலவழிப்பது என்பது ஒரு புறத்தில் அது சரியான விடயமாக பார்த்தாலும், அதிக செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு ஏன் செலவழிக்க வேண்டும், மக்கள் வரிப்பணம் வீணா போகின்றது என்கின்ற பார்வையில் பார்த்தாலும், இன்னொரு புறம் ஒரு ஜனாதிபதி பதவி என்பது ஒரு முழு அதிகாரமுடைய, நிறைவேற்று அதிகாரமுடைய ஒரு ஜனாதிபதி அந்த பதவி நிலை அதில் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது முழு அதிகாரத்தையும் வைத்திருக்கின்ற ஒருவர் ஒரு ஊழல் செய்யாமல், அது தவிர அவர் தைரியமாக செயற்படுகின்ற ஒருவராக அந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்கள் நாளை ஒரு நேர்மையான ஜனாதிபதிகளாக இருந்து அவர்கள் ஒரு சராசரியான ஒரு இல்லத்தில் வசித்து வந்த ஒரு ஏழை மகன் ஒரு ஜனாதிபதி ஆனால் அவர் நேர்மையாக செயற்பட்டால் மீண்டும் அந்த இடத்துக்கு சென்று வசிக்க முடியுமா? அப்போது எடுத்த தீர்மானங்களை எல்லாம் அந்த காலகட்டத்தில் அவர்கள் எடுத்த தீர்மானங்கள் அல்லது அதனூடாக வருகின்ற பாதிப்புகளை அவர்கள் தாக்குப்பிடிக்க இயலுமா என்கின்ற கேள்வியையும் பலர் எழுப்பி வருகிறார்கள். ஊழல் செய்யாமல் சில ஜனாதிபதிகள் உண்மையிலே மக்களுக்காக செயற்படுகின்ற போது அவர்கள் நாளை பாதிப்படையக்கூடாது, அவர்களுக்கான கௌரவம் பாதிப்படையக்கூடாது என்கின்ற ஒரு பார்வையும் இருக்கின்றது. இதேபோலதான் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்வது தொடர்பாக பேசிக் கொள்கின்றார்கள். உண்மையிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நேர்மையாக இருந்தால் அவருக்கு வழங்கப்படுகின்ற அந்த ஓய்வூதியம் வழங்கப்படாமல் விட்டால் இந்த காலகட்டத்தில் அவர்கள் நாளைக்கு ஒரு நேர்மையாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன வேலைக்கு செல்வது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அது தவிர அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனவுடனே தங்களுக்கு ஓய்வூதியம் இல்லை என்கின்ற போது அவர்கள் அந்த காலகட்டத்தில் அவர்கள் சொத்துக்களை சேர்க்க முயற்சிப்பார்கள். அவர்களுக்கு எதிர்காலம் தொடர்பான பயம் வரும். அப்படி இருக்கின்ற போது அவர்களை ஊழல் செய்ய தூண்டுவது போல இது அமைந்து விடாதா என்கின்ற ஒரு பார்வையும் இங்கு நோக்க வேண்டி இருக்கின்றது. எனவே எவ்வளவோ செலவுகள் இங்கு வீண் விரயமாக மேற்கொள்ளப்படுகின்றது. இலங்கையிலே அளவுக்கு அதிகமான அரசு ஊழியர்கள் இருக்கின்றார்கள், வீணாக சம்பளம் கொடுக்கப்படுகின்றது, அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகின்றது. அது தவிர அரசு திணைக்களங்களூடாக பல நிதி வீண் விரயம் செய்யப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த சொற்ப நிதிகளை, அதாவது இலங்கையிலே மொத்த இலங்கையிலே மொத்த வரவு செலவு திட்டத்தில் பார்க்கின்ற போது இது ஒரு சொற்ப நிதி. எனவே அந்த நிதிக்காக இப்படியான செயற்பாடுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட வேண்டுமா, நாளை அவர்கள் நேர்மையாக செயற்படுவதை இது தடுக்குமா என்கின்ற ஒரு பார்வையும் நோக்க வேண்டியிருக்கின்றது. எது எப்படியோ மக்கள் இவற்றை விரும்புகின்றார்கள் என்கின்ற அடிப்படையிலே இப்படியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கூறுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.